அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். உங்களுடைய வாழ்க்கை எப்போது மாறும் தெரியுமா? ஒரு நாளில், ஒரு நிமிடத்தில் ஒரு குரல் கேட்டும். அந்த குரல் கேட்டதும் உங்களுடைய வாழ்க்கை மாறும். நீங்கள் தனியாக உட்கார்ந்து கொண்டிருந்தாலோ யாரோ உங்களை அழைக்கிற மாதிரி ஒரு குரல் உங்கள் உள்ளத்தில் எழும். அந்த குரல் சாதாரண சத்தமில்லை, அது பிரபஞ்சத்தின் குரல். இந்த குரல் நம்மோட வாழ்க்கையை ஒரே நாளில் மாற்றும் சக்தியுடையது. ஏன்னா அது நம்முடைய ஆன்மாவின் விழிப்புணர்வோடு இணைந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இந்த உலகத்தில் பெரிய சாதனை படைத்தவர்கள், தங்களுடைய வாழ்க்கையை திருப்பி எழுப்பியவர்கள், தங்களுடைய வாழ்க்கையை நூறு சதவீதம் வெற்றியாக மாற்றிய வெற்றியாளர்கள் எல்லோரும் இந்த பிரபஞ்சத்தின் குரலை கேட்டதால் தான் அவர்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அது சில சமயம் நம்முடைய மனசுக்குள்ளே இருந்தும் வரும், சில சமயம் கனவிலிருந்து கூட வரும், இன்னும் சில சமயம் ஒரு அந்நிய ஒருவரின் வாயிலிருந்து கூட அந்த பிரபஞ்ச சக்தி வெளிப்படும். நம்ம வாழ்க்கையை முழுக்க காத்திருக்க இந்த தருணம்தான். அந்த நாளே, அந்த நிமிடமே நம்முடைய விதி மாறும். எந்த நாளில் அந்த குரல் உங்களை தேடுகிறதோ அல்லது உங்களுக்கு அந்த குரல் கேட்கிறதோ அந்த நாளிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை ஒருபோதும் பழைய மாதிரி இருக்காது, ஒரு புதிய வாழ்க்கையாக இருக்கும். அதுதான் பிரபஞ்சத்தினுடைய மாயாஜாலம். பிரபஞ்சம் எப்போதும் நம்மோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. அது குரலாக, சைக்கோ சிம்பாலிக் என்று சொல்லக்கூடிய சின்னங்களாக அல்லது எண்களாக நம்மை தொட்டுக்கொண்டே தான் இருக்கிறது. ஒரு வண்ணத்து பூச்சி எப்படி மலரை சுற்றி வட்டமடித்து கொண்டிருக்குமோ அதே போல பிரபஞ்சத்தினுடைய குரலும் நம்மை வெற்றியாளராக மாற்ற நம்மை சுற்றி வட்டமிட்டு கொண்டுதான் இருக்கிறது. அந்த குரலை கேட்க ஏதோ ஒரு நாள் நிச்சயமாக நமக்கு இருக்கும். அந்த குரல் சிலருக்கு கனவில் கூட தோன்றலாம், சிலருக்கு விழித்திருக்கும் போதே உள்ளம் வழியாக கூட அது கேட்கும். அது எப்போதுமே நமக்கு நன்மை செய்யும் ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். அந்த குரல் வந்தால் மனதில் அதிர்ச்சி மற்றும் அமைதி இரண்டுமே சேர்ந்து வரும்.
சிலர் அதை ஊக்கம் என கருது கருதுவார்கள். சிலர் அதை கடவுளின் குரல் என்று கூட சொல்லுவார்கள். அது எப்போதும் நம் வாழ்க்கையில் பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும். நாமே சரியான பாதையில் இல்லை என்றால் அந்த குரல் ஒரு எச்சரிக்கை ஒரு எச்சரிக்கை சமிச்சை செய்வதான குரல், ஒரு இண்டிகேட்டர் என்று சொல்லுவார்கள். அந்த குரல் எச்சரிக்கையாக இருக்கும். நல்ல பாதையில் செல்வதற்கான வழிகாட்டுதலாக அது அமையும். எப்போதும் அந்த குரல் நாம் புறக்கணிக்கக்கூடாது. பிரபஞ்சத்தின் குரல் நம் உள்ளுரு உள் உணர்வோடு இணைந்திருக்கும். நம் உள்ளத்தில் அமைதியில்தான் அதை கேட்க முடியும். அந்த குரல் நமக்கு தேவையான பதில்களை கொடுக்கும். கேள்வி மட்டும் உங்களிடம் இருந்தால் போதும். அதுவும் முறையான கேள்வியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையின் சிக்கலில் இருந்து வெளியே வருவதற்கான முக்கியமான புள்ளிகள் பிரபஞ்சத்தினுடைய பதிலில் தான் இருக்கிறது. சில நேரங்களில் அந்நீரின் வாய் மூலமாக அந்த வெளிப்பாடு வரலாம். சில நேரங்களில் நாம் எங்கோ கேட்ட பாடல்களிலோ, நாம் புத்தகங்கள் படித்திருக்கும் பொழுது அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய வாசிப்பின் மத்தியில் கிடைக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கலாம். அல்லது வானொலியில் கூட, டிவியில் கூட உங்களுக்கு அந்த சமிச்சை வரலாம். அது எப்போதும் நம்மை நல்ல வழிகாட்டியாக இட்டு செல்லும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த குரல் வந்தால் உடனடியாக மனதில் நம்பிக்கை பிறக்கும். சில சமயம் உடலில் சற்று மின்சாரம் போல பாய்வதை நீங்கள் உணர்வீர்கள். அது ஆத்மாவின் விழிப்பு சைகை. அந்த விழிப்பு சைகை ஏற்பட்டுவிட்டால் உங்களுக்கு ஒரு பெரிய ஆயிரம் வாட்ஸ் பல்பு எரிவது போல உங்களுடைய சிந்தனையில் தோன்றும். உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எங்கே செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்ற எல்லா ரகசியங்களும் இந்த பிரபஞ்சம் விழிப்புணர்வோடு கொடுக்கும். பிரபஞ்சம் நமக்கு நம்பிக்கை கொடுக்கிறது என்பதற்கான அடையாளங்கள் தான் இது. சில நேரங்களில் நாம் கேட்ட கேள்விக்கே அது பதில் கொடுக்கும். அப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்தது பிரபஞ்ச சக்தி. அந்த குரல் வந்தால் தாமதிக்காமல் செயல்பட வேண்டும். வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றிகள் அங்கேதான் ஆரம்பிக்கிறது. உலகத்தில் வெற்றியாளர்கள் என்று நாம் சொல்லக்கூடிய அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சி கட்டாயம் நடந்திருக்கும். அந்த குரலை கேட்டவர் வாழ்க்கை முழுதும் அதிசயத்தை காணப்போகிறார்கள்.
பல சாதகர்கள் இதை தெய்வீக உத்தரவு என்று சொல்லக்கூட சொல்லுகிறார்கள். யார் இதை நம்புகிறார்களோ அவருடைய வாழ்க்கை உயரமான வாழ்க்கைக்கு, ஒரு உயர்வான நிலைக்கு கொண்டு செல்லும். அந்த குரல் நம்மை நம்முடைய பணிநோக்குக்கு அழைத்து செல்லும். த ஆக்டிவேஷன் என்று சொல்லக்கூடிய செயல்பாட்டுக்கு கொண்டு செல்லும். பிரபஞ்சம் எப்பொழுதும் நம்மை உயர்த்தி கொள்ள விரும்புகிறது. அந்த குரல் ஆன்மீகமான ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கக்கூடியதாக இருக்கும். சோகத்தில் இருக்கும் ஒருவருக்கு நம்பிக்கை தீபமாக கூட அது இருக்கும். அந்த குரல் வந்த பிறகு வாழ்க்கையில் பயம் என்பதே இருக்காது. ஒரு பெரிய துணிச்சல், ஒரு ஆயிரம் பேர் உங்களுக்கு பின்னாடி இருப்பது போல ஒரு துணிச்சல் இருக்கும். அந்த நாளிலிருந்து சின்ன சின்ன அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த குரல் நம்முடைய மனதை சுத்தப்படுத்தும். அது நம்முடைய கர்மாவை மாற்றத் தொடங்கும். அது காத்திருந்த வாய்ப்பு அடுத்தடுத்து வந்து சேருவதை நீங்கள் வெளிப்படையாகவே உணரத் தொடங்குவீர்கள். அந்த குரல் நம்மை எப்போதும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். அதுவே நேரம் வந்துவிட்டது என்று பெரியோர்கள் சொல்லக்கூடிய சமிச்சையாக இருக்கும். வாழ்க்கையில் புது அத்தியாயம் அன்றே துவங்கும். அந்த குரல் வந்து சேர்ந்தால் கவலை விலகும். உள்மனம், வெளிமனம், ஆன்மா, உடல் இவை அனைத்தும் இணைந்து வேலை செய்யத் தொடங்கிவிடும். நாம் ஒருபோதும் தனியாக இல்லை என்பதை அது நிச்சயமாக உணர்த்தும். அந்த குரல் தெய்வீக பந்தத்தை உருவாக்கும். நம்முடைய கனவுகளை நிறைவேற்றும் திசையை அது காட்டும். அந்த குரலை நம்பி ஒரு மகா பெரிய ஊன்றுகோலாக நம்பி நடந்தால் தோல்வி என்பதே இருக்காது. இது வாழ்க்கையை மாற்றும் ஒரு தெய்வீக விதி என்றே கூட பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். அந்த நாளே நம் வாழ்க்கையின் ஒரு அதிசயமான நாள். எந்த நாளில் இந்த குரல் கேட்கிறதோ அந்த நாளிலேயே உங்களுடைய வாழ்க்கை மாறிவிடும். இது பிரபஞ்சத்தின் ரகசியத்தில் ரகசியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புத நிலை. இந்த நிலைக்கு நீங்கள் தயாராக இருங்கள். ஏற்புத்திறனோடு இருக்கக்கூடிய இதயத்திற்கு இது நிச்சயமாக ஒரு நாள் வந்து சேரும். பிரபஞ்சத்தின் ரகசியம், ரகசியத்தில் ரகசியம் இதுதான் என்று கூறி நீங்கள் அந்த நாளுக்காக காத்திருக்கலாம். அந்த நாள் உங்களுக்கு வந்து சேரும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.